கேரளாவில் முதல் முதலாக நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதி பூஞ்சேரி மட்டம். அப்பகுதியிலிருந்த தனது வீட்டை ஆற்று வெள்ளத்தில் பறிகொடுத்த ஒருவர் அன்று இரவு என்ன நடந்தது என்பதை விரிவாக விளக்கியுள்ளார். அதாவது கேரளா மாநிலம் wayanad மலைப்பகுதியில் அடுத்தடுத்து 2 முறை ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவுகளால் மண்ணுக்குள் பூஞ்சேரி மட்டம், முண்டக்கை, மேம்பாடி, சூரல்மலை, வைத்திரி, வெள்ளரிமலா, பொத்தக்கல்லு ஆகிய பல மலை கிராமங்கள் புதைந்து போய்விட்டன. இதுவரை சுமார் 400க்கும் அதிகமான உயிர்கள் இந்த நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் அடையாளம் தெரியாத நூற்றுக்கணக்கான உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டோர் நிலை என்ன ஆனது என்பதே தெரியவில்லை. இந்த நிலையில்தான் இந்த இயற்கை பேரழிவுகளை பிரதமர் நரேந்திர மோடி வரும் சனிக்கிழமை அன்று பார்வையிட வருகிறார். டெல்லியிலிருந்து கண்ணூர் விமான நிலையம் வந்தடைய உள்ள மோடி அவர்கள் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் wayanad செல்கிறார். பின்னர் மேப்பாடி பஞ்சாயத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிடும் பிரதமர் நரேந்திர மோடி பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்க உள்ளார். பலரும் மலை அடிவாரத்தில் உள்ள வயநாட்டை மட்டுமே அதிக கவனப்படுத்தியும் வருகின்றனர். ஆனால் முதன் முதலாக நிலச்சரிவு நடந்த இடம் பூஞ்சேரி மட்டம்தான். இங்கே இருந்த பெரிய பெரிய பாறைகள் தான் உருண்டு wayanad வரை போய் அங்கே உள்ள வீடுகள் அனைத்தையும் தரைமட்டமாக்கியுள்ளன. பூஞ்சேரி மட்டத்தில் தொடங்கும் சின்ன ஆறு இந்த நிலச்சரிவுக்கு முன்பாக 3 மீட்டர் நீளம்தான் இருந்தது. நிலச்சரிவுக்கு பின்னர் 30 மீட்டர் அளவுக்கு அகன்றுள்ளது. இதன் ஆழமும் 30 மீட்டர் அளவுக்கு கீழேவும் போயுள்ளது. இப்போது பார்த்தால் ஏதோ பாதாள குழி போல இருக்கிறது என்றும் பலரும் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாது பூஞ்சேரி மட்டத்தில் தொடங்கிய இந்த மலைச்சரிவு அங்கிருந்த வீடுகளை முழுக்க அடித்து கொண்டு போய்விட்டது. அங்கே வீடுகள் இருந்ததற்கான தடயமே இல்லை. ஆனால் கீழே வீட்டுக்காக போடப்பட்டுள்ள தரையும் அஸ்திவாரம் தெரிகின்றன. அப்படிதான் ஒரு தரை பகுதியை வைத்து அதன் உரிமையாளர் தனது வீட்டை அடையாளம் கண்டுள்ளார். அவர் சின்ன அடையாளமும் தெரியாத அவரது வீட்டின் மீது நின்று கொண்டு ஒரு யூடியூப் தளத்திற்கு பேட்டி அளித்துள்ளார். அந்த காட்சிகள் மனதை உலுக்கும் விதமாகவும் உள்ளன. இங்கேதான் 32 ஆண்டுகளாக இவர் வாழ்ந்து வந்துள்ளார். அதற்காக ஒரு சின்ன அடையாளம் கூட இப்போது அங்கே இல்லை என்றும் அவரது வீடு அருகே இருந்த சின்ன ஓடை இப்போது மாபெரும் ஆறாக மாறியுள்ளது. இப்படி பூஞ்சேரி மட்டத்தின் கீழாகத்தான் முண்டக்கல் இருக்கிறது. அதற்கு அடியில் wayanad இருக்கிறது. இவரின் வீட்டின் உச்சியில் இருந்த பாறைகள் உடைந்து உருண்டு போய் கடைசியாக வயநாட்டில் இருந்த வீடுகளை உடைத்து இருக்கின்றன. இவர் தனது வீட்டின் அருகிலேயே ஏலக்காய் தோட்டத்தில் கூலியாக விவசாய வேலை செய்து வந்துள்ளார். கூடவே அருகில் சிலரது காப்பி தோட்டம் இருந்துள்ளது. ஆனால் இப்போது அப்படி எந்த தோட்டமும் இல்லை என்றும் அனைத்தும் தரைமட்டமாகி மெகா பள்ளமாக மாறி உள்ளது. பூஞ்சேரி மட்டத்தில் மாலை 6 மணிக்கு எல்லாம் மழை வெள்ளம் வருவதை பார்த்துவிட்டு அங்கிருந்த குடும்பங்கள் வெளியேறிவிட்டன.
இவரது குடும்பம் மட்டும் இருந்துள்ளது. இறுதியில் இவரது குடும்பமும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கு முன்னதாக மாலை 7 மணிக்கு வெளியேறி தப்பி வேறு பகுதிக்கும் சென்றுள்ளது. அந்த துயரச் சம்பவம் பற்றி இந்த பெரியவர் பேசும்பொழுது, இங்கே தோட்டத்தில் சம்பாதித்துதான் என் 2 மகள்களை கட்டி கொடுத்தேன். இன்னும் ஒரு மகன் இருக்கிறான். அவனுக்கு கல்யாணம் ஆகவில்லை. மனைவி இருக்கிறார். இப்போது எங்களுக்கு வேலையும் இல்லை. வேறு எங்கு போய் சுற்று வட்டாரத்தில் பிழைக்கவும் வழி இல்லை. தங்க கூட வீடு இல்லை. எல்லாவற்றையும் இழந்து ஆதரவு இல்லாமல் தவிக்கிறோம் என்றும், முன்பு ஏதோ ஒரு வீடு இருந்தது, அதனால் நம்பிக்கையாக இருந்தோம். இப்போது எந்த நம்பிக்கையும் இல்லை. எதிர்காலம் என்னவாகுமோ என்று தெரியவில்லை என்று கவலையுடனும் பேசுகிறார். இவரது பேச்சுக்கு யாராலும் ஆறுதல் சொல்ல முடியாது. அவரது மனதில் ஏற்பட்ட வலிக்கு காலம் தான் மருந்து போட வேண்டும் என்றும் பலரும் தெரிவிக்கின்றன. கூடவே அரசும் அவரை ஆதரிக்க முன்வர வேண்டும் என்று பலரும் கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.